கடிச்சு சாப்பிடுங்க. இப்படி வச்சுட்டு இப்படி கடிச்சு சாப்பிடணும், சரியா? சும்மா சூப்பரா இருக்கும். வெங்காயம் எல்லாம் போட்டது நல்ல டேஸ்டா இருக்கு. அதுவும் வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னடா என்ன சுத்தி சரியான இருட்டா இருக்குன்னு பாப்பீங்க. பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மழை நேற்றையில இருந்து இப்போ கொஞ்சம் பெய்து வந்து மழை விட்டு இருக்குது. அந்த இடம் அப்ப இந்த மழைக்கு வந்து நல்ல சுட சுட இது மிதமா இது நொறுக்கு தீனி செய்து சாப்பிடணும்னு யோசிச்ச போது வீட்டை பார்த்தா எதுவுமே இல்லை. கறி சமைக்கிற பருப்பு மட்டும்தான் இருக்குது. அப்ப அதை வச்சு என்ன செய்யலாம்னு யோசிச்ச போது அதை வச்சு நாங்க வடை செய்யலாம்னு யோசிச்சேன். அப்ப அந்த பருப்புல வந்து இன்றைக்கு நான் வடை தான் செய்ய போறேன். அதுதான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட VR vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். கறி சமைக்கிற பருப்புல வந்து எப்படி வடை சுடுறேன்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா மழை வந்து தூரி கொண்டு இருக்குது. இப்ப வரப்போகுது, இடைஞ்சு கேக்குது. மழை சரியா வந்து கொண்டே இருக்குது. வாங்க இப்ப நாங்க போய் வடையை சுடுவோம். ஓகே, இப்ப வந்து கறி சமைக்கிற பருப்புல வந்து நாங்க வடை சுட போறோம். அதுக்கு வந்து பருப்பை வந்து நான் 3 மணித்தியாலமா நல்ல வடிவா ஊற வச்சிருக்கிறேன். பாருங்க, பருப்பு வந்து எப்படி ஊறி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பருப்பு எப்படி ஊறி இருக்குண்டு. குறைஞ்சது 3 மணித்தியாலமாவது பருப்பு வந்து ஊறணும். ஏன்னு சொன்னா இந்த பருப்பு வந்து பக்கண்டு ஊறிடும். அதால ஒரு 3 மணித்தியாலத்துக்கு வடிவா ஊற வச்சுட்டு எடுத்து நாங்க வடை சுட்டோம்னு சொன்னா நல்லா டேஸ்டா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். செத்தல் மிளகாய், ஏன்னு சொன்னா வீட்டை பச்சை மிளகாய் இல்லை, அதால வந்து நான் செத்த மிளகாய் போடுறேன். சொன்னா வீட்டுல இருக்கிற பொருளை வச்சுதான் மலை மலை நான் வடை சுட போறேன். அதுக்கு மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளியை சின்ன சின்னனா வெட்டி வச்சுக்கிறேன். பெருஞ்சீரகம், தேவையான அளவு கருவேப்பிலை. இவ்வளவு தான் நாங்க வடை சுடுறதுக்கு எடுத்து வச்ச பொருட்கள். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அரைவாசி பருப்பை வந்து அரைக்காமல் அப்படியே முழுசா எடுத்து வைக்கணும். அரைவாசி பருப்பை வந்து நல்லா மசிய அரைச்சு எடுப்போம். சரியா? முதல் வந்து நாங்க அரைவாசி பருப்பை வந்து இந்த சட்டிக்குள்ளே போடுவோம். என்ன சொன்னா இந்த சட்டிக்குள்ளதான் வந்து நான் வடைக்கு வந்து குழைக்க போறேன். நம்ம அரைவாசி பருப்பை அப்படியே அரைக்காமலே எடுப்போம். நல்ல வடிவா தண்ணியை வடிச்சு போடணும். இது நான் எடுத்தது வந்து சிவத்த பருப்பு. நீங்க வேணும்னு சொன்னா மஞ்சள் பருப்புலயுமே சுடலாம்.
இவ்வளோ பருப்பும் வந்து நான் முழுசா வந்து எடுத்திருக்கிறேன், நரைக்காமல். மற்ற பருப்புல நல்லா பசையா வந்து அரைச்சிருக்கோம்.
இது சிவத்த பருப்பு.
ஓ, இது அந்த செவுளனி கலரா சிவத்த பருப்பு தான் சொல்றது. மற்ற வந்து நல்ல மஞ்சளா இருக்கும், அது வந்து மஞ்சள் பருப்பு.
ஆ மஞ்சள் மாதிரி இருக்கு என்ன?
அது ஊறிட்டு எல்லாம் நல்ல பெருசா செவலனி கலர் பருப்பு.
ம்.
பருப்பு நல்ல பசையா அரைச்சிருப்போம்.
இன்றைக்கு நாடு பொருளில் ஃபுல்லாகவுமே மழையாமே.
சரியான மழையும் காத்துமா.
எல்லாம் கவனமாக இருங்கோ, மரங்களுக்கு நிற்காதீங்கோ. என்ன சொன்னால் எந்த நியூஸை பார்த்தாலும் இதுதான் இதாக தான் இருக்கு. மழை, காற்று, புயல் தான்.
இனி வந்து பருப்பை வந்து நல்ல பசையா அரைச்சி எடுத்துட்டு பார்ப்போம். பருப்பை வந்து நல்ல பசையா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அப்படி இருக்கு அந்த பருப்பு பாத்தீங்களா? நல்ல சிவத்த கலர்ல இருக்கா? அப்ப
இப்போ சிவத்த கலர்ல இருக்கு. முதல் பார்க்க மஞ்சள் கலர் மாதிரி இருந்தது. ம்
இதை வந்து அப்படியே நாங்கள் அந்த தனியா எடுத்து வச்சுக்கோங்க தானே பருப்பு, அதுக்குள்ளேயே வந்து போடுவோம்.
ம்
இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இல்லை இதையெல்லாம் நல்ல ஒரே ஒரு குழச்சி விடுவோம். இந்த பருப்போட சேரட்டும். நார்மலாக குழச்சிட்டு இனி நாங்களும் எடுத்து வச்ச வெங்காயம், மற்ற செத்தல், உள்ளி, பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே போடுவோம். அதோட வந்து தேவையான அளவு தூளுப்பு
கணக்கு போடக்கூடாது, ஒரு அளவுல.
கொஞ்சமா போடுவோம்.
ம்
இது காணாட்டிக்கு போட்டு குழைக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம் போட்டு குழைக்க மறந்தா பேந்து வடையோட தொட்டு தொட்டு சாப்பிடுங்க.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதை போட்டு நல்ல வடிவா குழைப்போம்.
இந்த பின்ன இந்த உழைக்கணும், அப்போ தான் எல்லாம் சீரும்.
ஓ, உப்பெல்லாம் சேரும்.
ம் நல்லா இருக்கும் தெரியுமா? இப்போ இந்த வேறு பிள்ளைங்க வடை தொட்டு சாப்பிடும் செம்மையாக இருக்கும். சரிங்க, அதுதான் நம்ம.
எங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் என்ன சாப்பாடு செய்யலாம்னு பார்த்து செய்யணும்.
ம்
எப்பவுமே
நல்லா இருக்கும் இதுலேயும் சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நாங்கள் நார்மலாக சொல்ற பருப்பு வடை மாதிரி தான் இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு.
ம் அதே சொல்லுங்க.
அது வந்து கடலை பருப்பு, இது வந்து நார்மல் பருப்பு.
இப்போ இந்த மழை பெய்கிற நேரத்தில் மழை குளிருக்கு இப்படி எதுவும் சாப்பிடணும் மாதிரி தான் இருக்கும். அப்போ எதை சாப்பிட்டாலும் உங்களுக்கு சுவையாக தான் இருக்கும்.
இனி வந்து அடுப்பை மூட்டிட்டு எண்ணெய் சட்டியை வச்சு நாங்கள் வடையை சுட்டு எடுப்போம். இப்போ வந்து இஞ்சால நெருப்பு வந்து மூட்டியாச்சு. தாச்சி சட்டி எடுத்து அப்படியே அடுப்புல வைப்போம். நல்லா இருக்குது. இந்த சூட்டுக்கு இதுல இருக்குன்னு சொன்னா வழியில வந்து மழை பெஞ்சு ஒண்ணே இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து எண்ணெயை வந்து விடுவோம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். சட்டி ஏற்கனவே காஞ்சிருக்கிறபடியா பிரச்சனை இல்லை. தேங்காய் எண்ணெயை விடுவோம்.
பார்த்தாலே தெரியும், அங்கால பாருங்க, அங்கால மழை பெஞ்சு ஒரு தூரி கொண்டே இருக்கு. அங்கால பாருங்க, தெரியுது வழியால.
தேங்காய் எண்ணெயை விடுவோம்.
ஓகே, தேங்காய் விடுங்க.
எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் தான் நாங்கள் வடையை போடணும். இல்லாட்டி எண்ணெய் இழுத்துரும். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சுட்டு இங்கே வந்து வடையை வந்து தட்டி போடுவோம். நான் வந்து இந்த குட்டி குட்டி வடையாக தான் தட்டி போட போறேன். அப்பதான் நல்லா மொறு மொறுண்டு வரும். பாருங்க இந்த வடையான்னு சொல்லி
சின்ன சின்ன வடை,
சின்ன சின்ன வடை,
தள்ளு வண்டில் வடை மாதிரி. என்ன
தள்ளு வண்டி வடை மாதிரி. அது உருண்டை உருண்டையா வைப்பினோம். இது வந்து குட்டியா தட்டி போட போறேன். அப்படியே எடுத்து அப்படியே சைட்டால போட்டு விடுவோம்.
நீங்கள் இதுக்கு ஒரு வேலை செய்யலாம். இன்னொன்று மாவு ஒன்று தட்டி ஒன்றுக்கு வச்சுட்டு அப்படி போட்டால் மாவு ஒன்று வரும்.
என்ன? ஓ, அப்படியும் போடலாம், வேகம் இப்படியும் போடலாம், அது பிரச்சனை. இந்த ஒரு வித்தியாசமான வாசம் வரும் இந்த பருப்புல. காணும் எடுத்துட்டு நாங்கள் மற்றதை போடுவோம். ஸோ நிறைய போட்டால் உண்டோட நொட்டு பட்டு பேர் பிஞ்சிடும்.
ம் ஆனால் போடலாம் போடலாம்.
அதால போடலாம். இது பொரியட்டு நாங்கள் பொரிஞ்ச அப்புறம் போடுவோம்.
ம்
வந்து திருப்புவோம் வடைய. பாருங்க எப்படி பொரிஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? வந்து மற்ற பக்கம் திருப்பி விடுவோம்.
சின்ன தட்டி போடுறதால நல்லது.
இதில் மொறு மொறுன்னு வரும்.
என்னமா அதோட
அதோட சாப்பிடவும் நல்லா இருக்கும். வேணா
நல்லா இருக்கும். அதோட வேகமாக வந்து பிரிஞ்சிடும், நல்லா வேக முடியல.
பொரிஞ்சு
ஏன்னா நாங்கள் மொத்தமாக தட்டி போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் வேக கஷ்டமாக இருக்கும், லேட்டாகும். இதன்னு சொன்னால் பக்கன ஒதுக்கிடும். மற்றது சாப்பிடவும் நல்லா ஆசையாக இருக்கும். சின்ன சின்ன வழியில் என்ன நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும்.
நான் வந்து இங்கே தட்டி தட்டி வைக்கிறேன்னு என்ன சொன்னால் எடுத்து போட இலவுவா இருக்குமென்றதுக்காண்டி. அது வந்து இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு அதை இறக்குவோம். கறியிடும் வடை. பாருங்க எப்படி பொரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மொறு மொறுன்னு பொரிஞ்சிருக்கு. நல்ல வடிவா எண்ணெயை வடிச்சிட்டு கோப்பையில போடுவோம். பார்த்தீங்களா?
நல்ல சூப்பராக வந்து இருக்கு. என்ன
இருக்கு, நல்ல வாசமாகவும் இருக்குது.
நல்ல சூப்பர் வடை நல்லா இருக்கும்.
நாங்கள் இதே போலயே மற்றதையும் போடுவோம்.
இல்லை
தட்டி தட்டி இங்கே வச்சிருக்கிறோம் தானே,
மனம் வந்து போடலாம். தட்டி வச்சா மனம் வந்து போடலாம் தெரியுமா?
மலை மலண்டு போடலாம்.
ஓகே, நாங்கள் இனி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம் ரூபி.
ஓ, எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம் மலை மலண்டு.
ஏன்னா எல்லா வடையும் வந்து சுட்டு எடுத்து போட்டு பார்ப்போம்.
இப்போ வந்து வடை வந்து சுட்டு முடியுது. இப்போ வந்து சட்டிக்குள்ள இருக்குது. அதே முறைக்கு நம்ம சொன்னா சூப்பரான கறி பருப்புல வந்து வடை சுட்டு முடிஞ்சிடும்.
என்ன கடைசியில் ஒரு சின்ன ஒரு உருண்டை மாதிரி ஒன்று கிடக்குது.
அது அப்படியே சட்டியில எல்லாம் வலிச்சு அப்படியே போட்டு விட்டு
ம்
பாத்தீங்களா அப்படி சுட்டு வச்சுக்கிறேன் நண்டு வடை.
வடை, பருப்பு வடை.
பருப்பு வடை இல்ல, இது வந்து மசூர் பருப்புன்னு சொல்லுவேன் இந்த பருப்பை வந்து.
இது பருப்பு வடை தான், கடலை பருப்பு இல்லை, இது வந்து மசூர் பருப்பு.
இது நாங்க கறி சமைக்கிற பருப்பு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சூப்பரா கறி சமைக்கிற பருப்புல வந்து நல்ல மொறு மொரண்டு வடை வந்து சுட்டெடுத்து வச்சிருக்கிறேன். சூப்பரா வந்திருக்கு வடை. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு மேல வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னா இந்த வடைக்கு வந்து இந்த வெங்காயத்தோட சாப்பிட நல்லா டேஸ்டா இருக்கும். அதால வந்து வெங்காயத்தையும் நல்ல வடிவா வட்டமா வெட்டி வச்சிருக்குது. அப்படியே வெங்காயத்தையும் கடிச்சு கொண்டு வடையும் சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும்.
பாருங்க, வடையில வந்து அப்படி இருக்குது என்ன பருப்பு, பருப்பெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. இந்த பருப்பு வந்து இந்த மழை குளிருக்கு சாப்பிட எப்படி இருக்கும். வடையை வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட அந்த பருப்பும் கடிபடு கடிபட இப்படி இருக்கும்.
நறுக்கு நறுக்குன்னு இருக்கு,
சும்மா நர நரன்னு இருக்கும். பக்கத்துல இருக்கிற ஆள் சாப்பிடாத ஆளுண்டா இப்படி இருக்கும் இந்த பருப்பு.
வாயூரும். வந்து நான் என்ன செய்ய போறேன், வடையை வந்து சாப்பிட போறேன். அதான் எனக்கு வேலை, சுடுறது சாப்பிடுறது. சரியா? இப்ப வந்து சாப்பிடுவோம் சரியா? இதுக்காண்டி தானே நாங்க சுட்டுனாங்களே, நான் சாப்பிட்றதுக்காண்டி. அப்ப அதே சாப்பிடுவோம். இந்தா இந்த வெங்காயத்தையும் வச்சு அப்படியே வடைக்கு மேல வச்சுட்டு அப்படியே வெங்காயத்தோட வடையையும் கடிச்சு சாப்பிடுங்க. இப்படி வச்சுட்டு இப்படி கடிச்சு சாப்பிடுவோம் சரியா? சும்மா சூப்பரா இருக்கும். இந்த பாருங்க, நான் சாப்பிட்ட வடை பாதி வெங்காயமும் பாதி வடையும் வந்து கடிபட்டு இருக்குது. மெத்தையும் அப்படியே சாப்பிடுவான். இவன் உள்ளுக்குள்ள அப்படி அவிஞ்சிருக்கண்டு. இங்க பாத்தீங்களா, அப்படி அப்படி வந்து அவிஞ்சிருக்கண்டு. நல்ல அந்த உள்ளி சாப்பிடு சாப்பிடு கதைக்க தொண்டைக்க போகுது.
தொண்டைக்கு பொறுக்குது. ஏன் சாப்பிட்டு சாப்பிடு.
அதோட அந்த உள்ளியும் கொஞ்சம் முன்னே தான் போட்டேன்னா நல்ல வாசமா இருக்கு. அதோட செத்த மிளகாய் இந்த உரைப்பு இந்த வெங்காயம் எல்லாம் போட்டது நல்ல டேஸ்டா இருக்கு. அதுவும் வெங்காயத்தை கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். நீங்களுமே இதே போல வீட்டுல சுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலியோட உங்களை சந்திக்கணும். பாய்.